வணக்கம். NATTUPURAM TV ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு, Dindigul வாழ் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு அடியேன் avinasi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடம். வந்தவருக்கெல்லாம் வாழ்வளிக்கக்கூடிய என் அன்னை வாராகி இருப்பிடத்திலிருந்து அடியேன் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி.
இப்போ வாராகி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ராஜராஜ சோழன் எல்லாருக்கும் தெரியும். தஞ்சை சோழ மன்னர்கள்ல மிக முக்கியமான மன்னராக கருதப்படுறவர் ராஜராஜ சோழன். அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாரிசுகள் ராஜேந்திர சோழன் அப்படின்னு வந்தது. அப்ப இந்த சோழ வம்சத்துல கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேல வாராகி வழிபாடு அப்படிங்கிறது இருந்துகிட்டே வந்திருக்கு. அவங்க நிறைய வெற்றிகள் அடைஞ்சிருக்காங்க. வெற்றினா உலகம் போற்றக்கூடிய வெற்றி. நம்ம தமிழர்கள் உலகம் போற்றக்கூடிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட திறமை, அந்த திறமையை கொடுத்தது அன்னை வாராகி. அப்போ ஒரு மனிதருக்கு என்ன தேவை என்பதை உங்கள் வேண்டுதல்கள் மூலியமாக அன்னை வாராகியிடம் வைக்கும்போது நீங்க என்ன கேட்க வர்றீங்களோ, நீங்க இந்த எல்லைக்குள்ள நுழையும் போதே உங்க பிரச்சனை நுகரப்படும், உங்க பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது வாராகியினுடைய ஒரு விஷயம். அப்ப நம்ம எல்லாருமே, நான் உட்பட, ஏதாவது ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதாரமா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், உடல்நிலை பிரச்சனையா இருக்கலாம், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம். எதுக்காக நம்ம வந்திருப்போம். வீடு, இடம், வாகனம், ஏதாவது ஒண்ணு, கடன் தொல்லை, இல்லை நிறைய எதிரிகள் தொல்லை, ஒரு லைட் வருது. அப்ப இதுக்காகவெல்லாம் நம்ம வந்திருப்போம். இது எல்லாம் நீங்க உங்க கோரிக்கை என்ன கோரிக்கையா இருந்தாலும் பரவாயில்ல, 100% வாராகி உங்களுக்கு தொடர்ந்து 5 பஞ்சமி வரும்போது உங்களுக்கு எல்லா வளமும் அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை, ஆத்மார்த்தமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கணும். இங்க வந்து உட்கார்ந்துட்டு, ஏன்னா பிரார்த்தனைக்காக வந்திருக்கிறோம். நம்ம மற்ற சிந்தனைகளுக்குள்ளெல்லாம் போகாம பிரார்த்தனைகள்ல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்தணும். நம்ம முன்னாடி போய் விளக்கு போட்ட உடனே நமக்கு அம்பாள் இன்னைக்கு என் கூடவே கிளம்பிடுவாங்க, விலகு விலகுன்ட்டு ஒரு அம்மா வந்து விளக்கு போடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. நீங்க எங்க உட்கார்ந்துருந்து எங்க பிரார்த்தனை பண்ணி வாராகின்னு உச்சரிச்சு விளக்கு போட்டீங்கனாலும் இந்த பஞ்சமியில இந்த மண்ணுல நீங்க எந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அந்த சக்தி உங்க எல்லாருக்கும் கிடைக்கும்.
நிறைய பேர் பச்சை உடை அணிந்து வந்திருக்கிறீங்க. ஏற்கனவே நான் போன பஞ்சமியில சொன்னேன், பச்சை நிற உடை அணிந்து வருபவர்களுக்கு வாராகியினுடைய ஆசீர்வாதம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இல்லை, எல்லாருக்கும் கிடைக்கும், இருந்தாலும் பச்சை அப்படிங்கிறது வாராகிக்கு உகந்த நிறமாக போற்றப்படுகிறது. அம்பாள் பாருங்க என்ன கலர்ல இருக்காங்க, உடை அணிந்திருக்காங்க. அவங்களுக்கான புடவை பச்சை நிறம். அப்ப பச்சை நிறத்துக்கு அதீத ஆற்றல், அதீத சக்தி இருக்கு. பச்சை குபேரனுடைய நிறமாக கருதப்படுகிறது. நவகிரகங்கள்ல புதனுடைய நிறமாக கருதப்படுகிறது. அப்ப பச்சை நிறம் நமக்கு பெரிய ஒரு சக்தி மிகுந்த நிறமாக கருதப்படுது. இப்ப நாளையிலிருந்து எல்லாருமே பச்சை பெயிண்ட் அடிச்சிருவோம், பச்சை கலர்ல சேலை கட்டுவோம், வரத்தை வாங்காம விடக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அந்த பச்சையில அம்பாளுடைய ஆசீர்வாதம் நிரம்பி இருக்குங்கிறது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு. அப்ப அம்பாள் வழிபாடுங்கிறது அவங்க ஒரு உக்கிர தெய்வம், அதனால நமக்கு அந்த அம்பாள் பார்த்தாலே பயமா இருக்கு அப்படியெல்லாம் இல்லை. கருணையே வடிவானவள் வாராகி. அதுலேயும் குறிப்பா இன்று பஞ்சமி திதி அன்று யாராவது புண்ணியம் பண்ணாதான் இந்த வழிபட முடியும். இல்லைன்னா நீங்க வாராகின்னு உச்சரிக்க முடியாது, இந்த இடத்துல வழிபட முடியாது அப்படிங்கிறது உண்மை. உத்தரகோச மங்கையில வடக்கு முகமா இருந்து எப்படி அருள்பாலிக்கிறாங்களோ அங்கிருந்து பிடிமண் எடுத்து வந்து இங்கே வடக்கு முகமாக அமர்ந்து அருள்பாலிக்கிறாள் அன்னை வாராகி. வடக்கு அப்படிங்கிறது குபேரத்துக்கு. நமக்கெல்லாம் காசு வேணுமா வேண்டாமா? பொருளாதாரம் வேணுமா வேண்டாமா? எல்லாரும் அதுக்காக தான் ஓடுறோம். அப்ப எல்லாருக்குமே வடக்கு முகமாக இருக்கின்ற இந்த அன்னை வாராகி குபேர வாராகியாக இருக்காங்க. அப்ப எல்லோருக்கும் நம்ம சக்தி எவ்வளவோ அதுக்கு தகுந்த பொருளாதாரத்தை கட்டாயம் கொடுப்பாங்க அன்னை வாராகி. அதற்கு தான் இந்த ஹோமம் நடந்துகிட்டு இருக்கு. உங்க சார்பா அவங்க அங்க உட்கார்ந்து உங்க கோரிக்கைகளை எல்லாம் உள்வாங்கி சங்கல்பம் பண்ணி அந்த ஹோமத்துல சேர்த்துறாங்க. அடுத்தது 108 மூலிகைகள் இந்த ஹோம குண்டத்தில் சேர்க்கப்படுகிறது. அவர்கள் மந்திரங்கள் சொல்லி அந்த பாராயணம் பண்ணி, நாங்க இங்க இந்த மூலிகைகள் போடுறோம்னு நீங்க நினைக்க வேண்டாம். உங்க எல்லார் சார்புலையும் இந்த கரங்களால் சேர்க்கப்படுகின்ற மூலிகைகள் நீங்களே போடுறதா தான் ஐதீகம். இந்த இடத்துல இருந்தாலே போதும், முழுமையா கிடைக்கும். அதனால ஒவ்வொரு மூலிகையா போடும்போது உங்க மனசுல என்ன கோரிக்கையோ நியாயமான கோரிக்கைகள் ஆத்மார்த்தமா வைங்க, கண்டிப்பாக ரொம்ப பிரமாதமா நடக்கும். ஏன்னா இந்த வருடத்துல 2025 ஒரு ஜோதிடரா நான் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பயிற்சி. இந்த வருட கிரகங்கள் நாலுமே இப்போ பயிற்சியாக போகுது. ஆல்மோஸ்ட் இந்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே பயிற்சி ஆகும். அது சில நாட்களில் இந்த உலகத்தவே சில வேலைகளில் புரட்டி போடும். அப்போ சாதாரண மனிதர்களான நம்ம அந்த மனோநிலை கட்டுப்பாடு இல்லாமல் பயந்துக்கிட்டே இருப்போம். நமக்கு அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா. நம்ம எங்கே பயப்படுவோம்? நமக்கு நடக்கக்கூடாதது நடந்துருமோன்னு பயப்படுவோம், அல்லது நடக்க வேண்டியது நடக்காமல் போயிருமோன்னு பயப்படுவோம். இங்கே அதுக்கு வேலை கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி கொடுப்பது அன்னை வாராகி. அவங்கள ஆத்மார்த்தமாக மனமுருக வேண்டுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் வம் வாராகியை நமக. சொல்லலாமா சேர்ந்து? ஓம் வம் வாராகியை நமக. இப்போ அந்த மூலிகை உங்கள் சார்பாக சேர்த்தப்படுது. எல்லாரும் மனமுருக வேண்டிக்கிங்க. உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறணும்னு அம்பாளுடைய பாதத்தில் உங்கள் கோரிக்கையை உங்கள் சார்பாக அடியன் வைத்து அந்த மூலிகைகளை எல்லாம் நம்ம ஒன்று சேர்ப்போம். வாராகி ஓம் வம் வாராகி.
எங்கள் குரல் கேட்டு அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். எங்கள் குரல் கேட்டு அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். எங்கள் குரல் கேட்டு அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். எங்கள் குரல் கேட்டு அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
என்னாலும் காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். எங்கள் குரல் கேட்டு அம்மா வாராகி வந்து விட்டாள்.